நீங்க என்கிட்ட அதுக்கு ஆமோதிக்கிறதுக்கு இப்படி தலையாட்டுறீங்க. வார்த்தையால ஆமான்னு சொல்லல. ஆனா ஆமோதிக்கிறதுக்கு என்ன பண்றீங்க? சிரிக்கிறீங்க. அப்ப நான் கவனிக்கிறேன். இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி புரிஞ்சுக்கிறது. இப்போ இது மாதிரி பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிக்க தெரிஞ்சா அதுக்கு பேர் தான் சித்த வித்தை. ஏன்னா அவங்க அங்கிருந்து தான் இதை எடுத்தாங்க. இப்போ அதை உங்களுக்கு எடுக்க தெரியாதனால என்ன பண்றீங்க? யார்கிட்டயோ உபதேசம் கேட்கலான்னு போய் நிக்கிறீங்க. புரியுதா உங்களுக்கு? நம்ம பெரியவங்க அதை எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. சித்த வித்தைங்கிறது சித்தர்கிட்ட இருந்து வந்தது இல்ல, பிரபஞ்சத்திட்ட இருந்து வந்தது. அதை சித்தர்கள் அடையாளப்படுத்தினால அதுக்கு பேர் சித்த வித்தைன்னு பேர் வந்துருச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க யாருக்கிட்டையுமே போய் இது சம்பந்தமா, இறைவன் சம்பந்தமா அ தடுமாறி நிக்க வேண்டாம். இப்ப குண்டலினின்னு சொன்னா, நான் உனக்கு ஒரு அழகான ஒரு சிம்டம், ஒரு அடையாளம் ஒண்ணு சொல்றேன் பாரு. பாம்பு மாதிரி அப்படின்னு. ஓ! பாம்பு மாதிரின்னு சொல்லிட்டாலே நீ அடுத்து என்ன பண்ணணும்? குருவ தேடி போகாத. பாம்பு என்ன பண்ணுதுன்னு கவனிச்சுக்கோன்னு சொல்றாங்க. அப்ப நீ அதோட ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிச்சீன்னா, அத அப்படியே இங்க மேட்ச் பண்ற மாரி குண்டலினியும் அப்படித்தான்ப்பா இருக்கும்.